தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
டி இனியன், செயற்பொறியாளர், இயந்திர பொறியியல் துறை.
75வது குடியரசு தினத்தை முன்னிட்டு Chennai மாநகராட்சி ரிப்பன் கட்டிட வளாகத்தில் Mayor Priya தேசிய கொடியேற்றினார். துணை Mayor மகேஷ், மாநகராட்சி ஆணையர் ராதாகிருஷ்ணன் உள்ளிட்டோர் விழாவில் பங்கேற்றனர். தேசிய மாணவர் படையினர் சாரண சாரணியரின் அணிவகுப்பு மரியாதையை Mayor Priya ஏற்றுக்கொண்டார். Chennai மாநகராட்சியில் சிறப்பாக பணியாற்றிய 137 பணியாளர்களுக்கு பாராட்டு சான்றிதழ்களை Mayor Priya வழங்கினார். அப்போது யாரோ ஒருவர் போனில் அழைக்க Mayor Priya எடுத்து பேசினார். போன் பேசிக்கொண்டே சிறந்த ஊழியர்களுக்கு சான்றிதழ்களை வழங்கினார். Mayor போன் பேசி முடிக்கும் வரை காத்திருந்து அதிகாரிகள் சான்றிதழ் வாங்கிச் சென்றனர். இதுதான் அரசு அதிகாரிகளுக்கு Mayor கொடுக்கும் மரியாதையா என விழாவுக்கு வந்த பலரும் முகம் சுளித்தனர். Mayor அப்படி யார்கிட்ட பரபரப்பா போன்ல பேசினாங்க, மேலிடமா இருக்குமா எனவும் பேசிக்கொண்டனர்.
மண்டலம் 10 டி இனியன், செயற்பொறியாளர், மண்டலம் 10.
ஐயோ, காக்க விட்டாய் Mayor. சார், எங்க பாருங்க. பண்ணலாமா? லாக்கு, செம்ம லாக்கு.